அந்த பயம் இருக்கணும்ல, அந்த பயம் இருக்கணும். இப்படி வந்து நம்ம இந்தியா கனடாவை பார்த்து சொல்ற மாதிரிதான் canada india விஷயத்துல இப்ப பெரிய யூட்டர்னா போட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இவ்வளவு நாள் இந்திய canada உறவுகள் ரொம்ப மோசமாச்சு அப்படின்னா இதுக்கு காரணம் canada இந்தியா மேல வச்ச ஒத்த குற்றச்சாட்டு தாங்க. ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வழக்குக்கு இந்தியா தான் காரணம், இந்தியா தான் மாஸ்டர் பிளானை போட்டிருக்காங்கன்னு நம்ம நாட்டு அதிகாரிகள் மேல வரிசையா குற்றச்சாட்டை இவ்வளவு நாள் canada அடிக்கிட்டே போனாங்க. ஆனா இப்ப அப்பேற்பட்ட கனடாவே சேச்சே இந்தியாலாம் இந்த மாதிரி பண்ணிருக்க மாட்டாங்கப்பா, இந்தியாவுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படின்னு சாஃப்டான டோனை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா இருக்குங்க. அப்படி என்னதான்ப்பா நடந்துச்சு அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி canada ஊடகங்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஹர்தீப் சிங் நிஜார் கொலை வந்து பிரதமர் மோடிக்கு தெரிஞ்சுதான்ப்பா நடந்திருக்கு. பிரதமர் மோடிக்கு மட்டும் இல்ல, ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர், இந்தியாவோட NSA Ajith Doval, இவங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சுதான் இந்த கொலை வந்து நடந்திருக்கு. இவங்க எல்லாருமே இந்த விஷயத்துல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு இது மாதிரி நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸை கேட்டவுடனே இந்த ஊடகங்கள்ல வர நியூஸ் எல்லாம் உண்மைதானா அப்படின்னு கனடாவோட அபிஷியல்ஸ் கிட்ட போய் இதை பத்தி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இது மாதிரிலாம் நியூஸ் வருது, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சேச்சே இல்லவே இல்லப்பா, பிரதமர் மோடிக்கும் ஹர்தீப் சிங் நிஜாரோட கொலைக்கும் எந்த சம்மந்தமே இல்லை, தேவையில்லாம ஊடகங்கள் வந்து இன்னக்யூரட்டான நியூஸை வந்து போட்டுட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட எந்த விதமான ஆதாரமுமே இல்லை, எவிடன்ஸே இல்லாம இஷ்டத்துக்கு நியூஸை போட்டுட்டு இருக்காங்க, இதெல்லாம் நாங்க நம்பவே மாட்டோம், பிரதமர் மோடிக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு இது மாதிரி சாஃப்டான டோனை வந்து ஃபாலோ பண்ணிருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போதுதான் நமக்கு பயங்கர ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன்னா இதே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கனடான் அபிஷியல்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கனடால நடக்கிற சீக்கிய பிரிவினவாத கொலைக்கு இந்தியாவோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் காரணம், அமித்ஷா தான் எல்லா வேலைகளையும் பண்றாருன்னு பெரிய குற்றச்சாட்டை வந்து வச்சாங்க. ஆனா அப்பேற்பட்ட canada அதிகாரிகள் வந்து இப்ப இவ்வளோ பெரிய அந்தர்பல்ட்டி அடிச்சு பேசியிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்பவே ஆச்சரியமா தாங்க வந்திருக்கு. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆச்சு அப்படின்னா, இதே மாதிரிதான் அமெரிக்க ஊடகங்கள்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் கனடால நடக்கிற கொலைக்கும் சம்பந்தம் இருக்கு, இவர் தான் பெரிய பிளானா போடுறாருன்னு இதே மாதிரி ஃபர்ஸ்ட் ஊடகங்கள்ல தான் நியூஸ் வந்துச்சு. அந்த நியூஸை பத்தி கனடாவோட அபிஷியலான டேவிட் மோரிசன் கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, ஆமா நான் தான் அமெரிக்க ஊடகத்துக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னேன், உண்மைதான், இது என்ன பொய்யா பின்ன, அமித்ஷா தான்ப்பா எல்லா வேலையும் பண்றாரு, அவர்னாலதான் கனடால பல பிரச்சனைகள் வருதுன்னு இது மாதிரி சொல்லிவிட்டாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவோட வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருந்துகிட்டு, என்னப்பா உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க, வாய் இருக்குன்னா என்ன வேணா பேசுவீங்களான்னு இந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமா வெளுத்து வாங்கிட்டான். அதுக்கப்புறம் இந்திய canada உறவுகள் அப்படின்றது அப்பப்ப அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்ல வந்து போய்கிட்டு இருந்துச்சு. ஆனா இப்படி இருக்கும்போது இப்ப பிரதமர் மோடி அவர்கள் மேல குற்றச்சாட்டு வச்சு ஊடகங்கள் நியூஸை போட்டாலும் கனடா இருந்துகிட்டு தப்புப்பா தப்பு, இந்த மாதிரிலாம் நியூஸ் போடக்கூடாது, அவர் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு இது மாதிரி இந்தியாவுக்கு ஆதரவா பேசுறாங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா கனடாவுக்கு எங்க இருந்தோ அழுத்தம் வந்திருக்குங்க. இதனாலதான் அவங்களோட டோனை மாத்தி அப்படியே யூட்டனை வந்து போட்டுட்டாங்க. இப்ப ரீசெண்டா நடந்த G20 சமிட்ல கூட என்ன ஆச்சு அப்படின்னா, பைடன் நடுவுல நின்றுருந்தாரு, இந்த பக்கம் பிரதமர் மோடி, இந்த பக்கம் கனடாவோட பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ வந்து நின்றுருந்தாரு. ஸோ இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்புமே இல்லாம, இணக்கமா இல்லாம ரெண்டு பேரும் அமைதியா தான் நின்றுருந்தாங்க. அப்ப அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் என்ன பண்ணாரு அப்படின்னா, பிரதமர் மோடி இழுத்து கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூட வந்து பேச வச்சாரு. ஸோ இந்த ஒரு வீடியோ சோசியல் மீடியால பயங்கர வைரலா ஷேர் ஆயிட்டு இருந்துச்சு. இதை பார்த்து நம்ம இந்திய நெட்டிசன்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாத்தீங்களா பிரதமர் மோடி கனடா பிரதமரை கொஞ்சம் கூட மதிக்கவே இல்லப்பா. இதை வந்து பார்த்துட்டு பைடன் பிரதமர் மோடி கிட்ட ரெக்வஸ்ட்டை வந்து வைக்கிறாரு, அவர் கூட பேசுங்க பேசுங்கன்னு. இதெல்லாம் எவ்வளவு ஒரு கண்கொள்ளா காட்சியா வந்திருக்கு. கனடாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், கொஞ்சம் நஞ்ச ஆட்டமா போட்டாங்க. இந்தியா பத்தி எப்படி எல்லாம் பேசுனாங்க, இப்ப பாருங்க என்ன நிலைமையில வந்துட்டாங்கன்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. உண்மையிலே கனடா இவ்வளவு பெரிய யூட்டர்னை போட்டிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் இந்தியாவோட நிலைப்பாடு தாங்க. கனடா இந்த மாதிரி குற்றச்சாட்டு வச்சுட்டாங்கன்னு நாங்க அப்படிலாம் பண்ணவே இல்லை, நீங்க இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு கனடா கிட்ட பம்மி பேசாம நம்ம இந்தியா வந்து கனடா விஷயத்துல போல்டான ஆக்ஷன்ஸை வந்து எடுத்தோம். நீங்க இப்படியே சீக்கிய பிரிவினைவாதிகளை சொத்துக்கள் மாதிரி பாதுகாத்துக்கிட்டே இருங்க, இதே உங்களுக்கு வினையா வரப்போகுதுன்னு சொன்னோம். அது மாதிரிதான் இப்ப கனடால சுச்சுவேஷன் இருந்துகிட்டு இருக்கு. காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இருந்துகிட்டு அங்க உள்ள கோவில் அட்டாக் பண்றது, அங்க உள்ள மக்களை வெளியே போன்னு சொல்றதுன்னு இது மாதிரி பல பிரச்சனைகள் வந்துகிட்டு இருக்கு. இதனாலதான் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கொஞ்சம் உஷாராயி இப்படியே போச்சுன்னா நம்மளை முடிச்சு விட்டுருவாங்க, அதனால நம்ம இந்தியா கிட்டயாவது நல்ல ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கணும்னு பெரிய யூட்டனை போட்டாங்க போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.